Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக இருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாநகர பேருந்துகளில் மின்னணு டிக்கெட் இயந்திரங்கள் முறை செயல்பாட்டுக்கு வந்தது என போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்களிலும், இந்திய கூட்டணி நூற்றி முப்பது இடங்களிலும், இதர கட்சிகள் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தெரிவிக்கின்றன. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் நேற்று முடிவடைந்த நிலையில் இன்று திகார் சிறையில் சரணடைய உள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் கடந்த மூன்று நாட்களாக மேற்கொண்டு வந்த தியானத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று நிறைவு செய்தார். இந்திய கூட்டணி கட்சி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்று தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு, சேலம், தருமபுரி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, வேலூர், திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மத்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் பிரிட்டனில் இருந்து நூறு டன் தங்கத்தை இந்தியா கொண்டு வந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் தற்போது தெரிவித்துள்ளனர். யூபிஎஸ்சி தேர்வு வருகின்ற ஐந்து, ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகள் நடைபெற உள்ளதாக யூபிஎஸ்சி தெரிவித்துள்ளது. சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் மூணாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் மின்தடை இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக தமிழக அரசு பெருமிதம் தெரிவித்துள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையை எழுபது ரூபாய் ஐம்பது பைசா குறைந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது. மேலும் வீட்டு பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலையில் எந்த ஒரு மாற்றமுமின்றி ரூபாய் எட்நூற்றி பதினெட்டு ரூபாய் ஐம்பது பைசாவுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்று முடிந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் மற்றும் பாரதிய ஜனதா தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோர் தங்களது வாக்குகளை செலுத்தியது குறிப்பிடத்தக்கது. நாட்டின் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெற்றதன் எதிரொலியாக ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் பங்கு எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் கோயில்களில் நடிகர் ரஜினிகாந்த் சாமி தரிசனம் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஐந்து மாதங்கள் மட்டும் ஏழு லட்சத்தை TamilNadu ஈர்த்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் மூலம் முப்பது லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. வணிக வரித்துறை மூலமாக தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பதாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் கூடுதல் வருமானம் ஈட்டியுள்ளதாகவும் பல்வேறு புதிய திட்டங்கள் மூலம் வரும் காலங்களில் கூடுதலாக வருவாய் கிடைக்கும் எனவும் நம்பிக்கை. கோவை குனியமுத்தூரில் ஹோட்டல் அதிபரின் வீட்டில் நடந்த சோதனையில் நாலு கோடியே பத்து லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆவணங்கள் சிலவற்றை கைப்பற்றி விசாரணை நடத்தி வருவதாகவும் வருமான வரித்துறை தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவை தமிழன் ஆளும் நாள் ஏன் வரக்கூடாது என கமலஹாசன் கருத்து. பெண்மணியை பிரதமர் பதவியில் அமர்த்தி அழகு பார்த்தவர்கள் நாம், இதையும் செய்வோம் என இந்தியன் டூ இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் கமலஹாசன் பேட்டி. எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது போல் உதயநிதி ஸ்டாலினுக்கும் உறுதுணையாக நிற்க வேண்டிய சூழல் வரும், நடிகர் கமலஹாசன் பேச்சு. ஐக்கிய நாடுகள் சபையில் இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதியாக இருந்து வந்த ரஜி ராகமுஜின் ஓய்வு பெற்றதற்கு அடுத்து அற்புதமான மற்றும் மறக்க முடியாத அனுபவங்களுக்கு நாட்டுக்கு நன்றி தெரிவிப்பதாக அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் மூன்று டிகிரி வரை குறைந்தாலும் இயல்பை விட சற்று அதிகமாகவே பதிவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அரசு பள்ளியில் முப்பத்தைந்து லட்சம் மாணவர்களுக்கு அஞ்சலகங்களில் சேமிப்பு கணக்கு தொடங்க பள்ளிக்கல்வித்துறை திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேற்று நடைபெற்ற ஐசிசி ஒன்பதாவது உலகக்கோப்பை பயிற்சி ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணி மற்றும் இந்திய அணிகள் மோதின. இதில் பங்களாதேஷ் அணியை அறுபது ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. இதில் அதிகபட்சமாக ரிஷப் பண்ட் ஐம்பத்தி மூன்று ரன்கள் அடித்தது குறிப்பிடத்தக்கது. ஐசிசி உலகக்கோப்பை டி டுவெண்டி போட்டியில் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முதல் ஆட்டத்தில் கனடா மற்றும் யுஎஸ்ஏ அணிகள் மோதி ஆடிக்கொண்டிருக்கிறது. முதலில் பேட் செய்த கனடா அணி நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன்கள் அடித்து குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம்: ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறுரூவா எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபா முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்: இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நூற்றி அறுபது குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி எண்பதுக்கு விற்பனையாகிறது. அதேபோல் வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் இரண்டு ரூபாய் குறைந்து தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.